ஹாய் வணக்கம் நண்பர்களே.
வில்லேஜ் யூடியூப் சேனலுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பன்னீர் கொய்யா பறிக்க போறோம். வாங்க.
கேரளா நெல்லிக்காய் வாட்டர் கொய்யா. அதில் ஐந்து கலர்கள் இருக்கிறது. பிங்க், கிரீன், ரோஸ், ரெட். அந்த பறிப்போம். இதெல்லாம் பூ பிஞ்சா இருக்கு பாரு. இரு, இதெல்லாம் பிஞ்சு, இது பூ. பார்த்துக்கோடா. வா, நம்ம அந்த அடுத்த மரத்தில் பார்ப்போம்.
சரி, எனக்கு ஒன்று திங்க கிடக்குன்னு பார்த்தேன்.
வா, அதெல்லாம் எல்லாம் பிஞ்சு தான். இன்னும் பத்து நாள் எப்படி ஆகும். இந்த அங்கே வா, இங்கே நல்லா விளைஞ்சிருக்கு பாரு.
ஆமா,
நல்லா விளைஞ்சிருக்கு பாரு. இங்க இருங்க, நல்லா விளைஞ்சிருக்கு. வா, கீழே போடாத.
பறக்க ஆரம்பிப்போம்.
வா, விறுவிறுன்னு பிறப்போம், நேரம் ஆகுது. ஏறு, நல்லா தடியா இருக்கு, நல்லா விளைச்சல்.
ஒண்ணு
ஏன்னா அது கடை கடைக்கு பறிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, ஒன்னே ஒன்று எடுத்துக்கோ. ம்,
நல்லா இருக்குங்க.
அப்புறம் பன்னீர் கொய்யானா சும்மா நினைச்சியா? இன்னைக்கு நம்ம தோட்டத்துல இந்த வீடியோ தான் எடுத்திருக்கோம். விறுவிறுன்னு சார், விறு அந்த வாளியை போய் எடுத்துட்டு வான்னு சொல்லு.
அதெல்லாம் நம்ம ரோசி கொடுக்க மறந்தோம்.
பன்னீர் கொய்யா திங்க நாய். திங்குமோ திங்குமோ?
பன்னீர் கொய்யா திங்க
இது ராட்வீலர் தானா?
நான் சும்மா நினைக்காதீங்கண்ணா.
இது என்ன கொடுத்தாலும் சாப்பிடும்.
ஆ,
ராட்டிலர்னா அந் பழைய ராட்டிலர் கிடையாது, இது புது ராட்டிலர்.
புதுசான என்ன பெருசாக இருக்கு.
நம்ம தோட்டத்துல எல்லாமே திங்கும்.
அப்படியா?
இளநீ முத கொண்டு சாப்பிடும்.
சரி,
வா எடப்பட போகலாம், வா போ.
ஓகே, இது ரெண்டு வாளி பறிச்சாச்சு.
வாங்க போய் எடை போடலாம். எடை போட்டு கடைக்கு அனுப்பலாம். அந்த ஆளையே போயிடு, நான் இந்த ஆளையும் எடுத்து தரேன்.
அரே எனக்கு வெயிட்டா இருக்கு.
இந்த ஆளில் நிறையா இருக்கும்.
ஆ, தோல்ல சீரை.
பையாத்துக்கு சிந்திராத.
சரி,
அப்போ கொஞ்சம் வேகமாக போ, கீழே கீழே போட்டுக்காத.
அடே எங்களுக்கு வெயிட்டா இருக்கு.
நீ ஃபர்ஸ்டே சொல்லிருக்கணும் வெயிட்டாக இருக்கும் மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்களா, ஒரு கொத்து எவ்வளோ ஆனா இருக்கு, நல்லா விளைஞ்சிருக்கு. ஒரு காயை பாருங்க. வாங்க நம்ம எடை போடலாம். எடை போட்டாச்சு பாருங்க. நம்ம நம்ம கடை கொண்டு போகலாம். ஓகே நண்பர்களே, நம்ம கடைக்கு இப்போ அனுப்பலாம். நெல்லிக்காய் பார்த்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோல சோம் பன்னீர் கொய்யா. யூடியூப் சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். சிவப்பு கலர் நெல்லிக்காய், பச்சை கலர் நெல்லிக்காய் இப்போ பார்த்தாச்சு. பாய் நண்பர்களே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.